அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்த அவேர்னஸ் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞரின் கனவு இல்ல திட்டம். இந்த திட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடுகள் தமிழகத்தில் கட்டி கொடுப்பதற்கு நம்முடைய தமிழக அரசாங்கம் மூவாயிரத்தி நூறு கோடி இதற்கென்று ஒதுக்கீடு செய்து அறிவிப்பு வெளியிட்டுட்டாங்க. ஸோ ஒவ்வொரு நபர்களையும் தேர்வு செய்வதற்கு, அதாவது பயனாளிகளை தேர்வு செய்வதற்கு அறிவிப்பு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பட்டியல் ரெடி பண்ண சொல்லி, அந்த பட்டியலை கிராம ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் போட்டு அந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து மக்களுடைய விவாதத்துக்கு அதை வச்சு ஸோ இறுதி பட்டியல் வந்து ரெடி பண்ணி சப்மிட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாம் தேதிக்குள்ளே வந்து அனைத்து கிராம ஊராட்சிகளும் கிராம சபை கூட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியின் அறிவிப்புக்கு இணங்க இந்த கிராம சபை கூட்டமானது நடைபெற்றது. இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து வந்து இந்த கிராம சபை கூட்டம் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாம் தேதி வரைக்கும் பல கிராம ஊராட்சிகளை வந்து கிராம சபை கூட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஏரியாவில் கிராம சபை கூட்டம் நடந்துருச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் கிராம சபை கூட்டம் எப்படி நடந்தது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஏன்னா பல இடங்களில் சொல்லப்படுகிற விஷயம் என்னென்னா, கிராம சபை கூட்டம் அந்த சொல்லப்பட்ட அறிவிப்பின்படி சரியாக நடைபெறவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமாக பார்த்தோம்னா மதுரையில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாம் தேதி கிராம சபை கூட்டம் வந்து அனைத்து ஊராட்சி நடந்ததாக சொல்லப்படுது. அந்த நாட்களில் சரியான அறிவிப்பு மக்களுக்கு கொடுக்காம ஒரு நூறு நாள் பணியாளர்களை வச்சு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் அந்த கிராம சபை கூட்டங்கள் நடத்த முயற்சி பண்ணி பட்டியலை வந்து வச்சு அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் லிஸ்ட்டை மட்டும் அவங்க பயனாளர்களை தேர்வு செய்து இந்த மாதிரி பண்ணுறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டை மதுரை பகுதியிலேருந்து, வாடிப்பட்டி பகுதியிலேருந்து அன்புத்தினிய தம்பி திரு ஞானசேகர் வந்து பேசியிருந்தார். அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லை, அவருடைய சமூக வலைதள பக்கத்தில், முகநூல் பக்கத்துலேயும் யூடியூப் பக்கத்துலேயும் வந்து அதை பதிவேற்றம் பண்ணியிருந்தார். ஸோ அந்த வீடியோவை நமக்கும் அனுப்பியிருந்தார். அவர் பேசின வீடியோ வந்து இந்த வீடியோவோட கடைசியில் நான் இணைக்கிறேன், உறவுகள் வந்து பாருங்கள். உங்கள் ஏரியாவில் கிராம சபை கூட்டம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் சொல்ல மறக்காதீங்க. ஏன் இதை நம்ம கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடுகள் வந்து தற்போது இந்த நிதியாண்டில், அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டில் கட்டி கொடுக்க அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. கூரை வீடுகளை வந்து இல்லாத அளவுக்கு கான்கிரீட் வீடுகள் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த திட்டத்துடைய நோக்கமாக இருக்குது. ஆகவே ஒவ்வொரு ஊராட்சியிலையும் இந்த சரியான பயனாளிகளை தான் தேர்வு செஞ்சுருக்காங்களா அப்படின்னு கிராம சபை கூட்டத்துக்கு போயிருந்தோம் அப்படின்னா அந்த பட்டியல் வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி நிறைய உறவுகள் வந்து கிராம சபை கூட்டத்துக்கு போக முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கலாம். அங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தோட நிறைய பேர் இருக்கலாம். தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து அதை கேட்கலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. ஸோ அப்படி கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஆர்டிஐ மாடல் வந்து கொடுத்துருக்குறேன். இது வந்து நம்ம கிரியேட் பண்ணலை. ஆர்டிஐ வந்து யார் கிரியேட் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலியை சேர்ந்த அன்புக்கினி நண்பர் சிஎம் செல் ஜான்சன் அப்படின்னு யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அன்புக்கினி நண்பர் ஜான்சன் வந்து இந்த ஆர்டிஐ கிரியேட் பண்ணியிருக்காரு. அந்த மாடல் தான் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
அதே போல் நீங்கள் வந்து அந்த மாடலை பார்த்து உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ உங்கள் கிராம ஊராட்சி சம்மந்தமாக மட்டும்தான் கேட்க போகிறாங்க அப்படின்னாலும் தாராளமாக கேட்கலாம். இல்லை வந்து உங்கள் ஒன்றியத்துக்கு உட்பட்டு உங்கள் வட்டாரத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள் எத்தனை இருக்கோ அந்த கிராம ஊராட்சி மொத்த தகவலையும் கேட்க போகிறோம். எந்தெந்த கிராம ஊராட்சியில் கிராம சபை நடந்துச்சு, எந்த நாள் நடந்துச்சு, எந்தெந்த பற்றாளர்கள் கலந்து கொண்டாங்க, எத்தனை பேர் மக்கள் வந்து அதில் கலந்து கொண்டாங்க, குறை குறைவன் வரம்பு இருந்து தான் அந்த கூட்டம் நடத்துகிறாங்களா, அப்படி குறைவன் வரம்பு இருந்ததற்கான அஜெண்டாவுடைய கையெழுத்து, தீர்மானத்துடைய கையெழுத்து, அது போக வந்து அங்கே இருக்க எடுக்கப்பட்ட ஜியோடாக்கு புகைப்படம், இது எல்லாத்தையும் வந்து தாராளமாக வந்து நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்கலாம். அதே சமயத்தில் எத்தனை பயனாளிகள் தேர்வு செய்தாங்க, அந்த பயனாளிகளுடைய பேர் பட்டியல் அப்படிங்கிற லிஸ்ட்டை நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து சரியான பயனாளிகள் தான் தேர்வு செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இது ஆர்டிஐயில் ஒவ்வொருத்தரும் முன்னெடுக்கணும் அப்படிங்கிற நான் கேட்டுக்கிறேன். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் இருக்குது. இந்த பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சி எல்லா கிராம ஊராட்சியிலும் கிராம சபை நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. இப்போ எங்கள் ஊராட்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குடிசை வீடுகளே இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எங்களுக்கு கிராம சபை கூட்டமே நடத்தலை, எங்களுக்கு இல்லை. அதே போல் எத்தனையோ ஊராட்சிக்கு நடக்காமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை உங்கள் கிராம ஊராட்சியில் வந்து குடிசை வீடுகளே இல்லைன்னு கணக்கெடுத்துட்டு போயிருந்தால் உங்கள் ஊராட்சி நடக்காமல் இருந்திருக்கலாம். ஸோ நடந்திருக்கு, நடக்கலை, இது ரெண்டுத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நீங்கள் கேட்கலாம். எங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணி தான் கேட்கணுமா, வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அறிவித்த நாளில் நீங்கள் கிராம சபை போயிருந்தீங்கன்னா அந்த பட்டியலை நீங்கள் நேரடியாக பார்த்துருக்கலாம். அறிவித்த நாளில் நீங்கள் நேரடியாக போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்கள் ஆர்டிஐ பயன்படுத்தி தான் கேட்கணும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வீடு, ஒரு லட்சம் வீடு அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வெளியே சொல்லிட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுக்கான ரூல்ஸ் ரெகுலேஷன், அதுக்காக வெளியிடப்பட்ட அறிவிப்பு, அரசாணைகள், இது சம்மந்தமாக எல்லாமே இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கிறேன். ஸோ கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள், வீடு வேணும் அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய உறவுகள் கண்டிப்பாக இந்த விவரங்களை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய விவரங்களை எல்லாத்தையும் நீங்கள் ஒன் ஃபைவ் ஒன்னாக பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நம்ம ரெண்டு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். கலைஞரின் கனவு இல்ல திட்டம் தொடர்பான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஐந்து விஷயங்கள் சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உறவுகள் மறக்காமல் பாருங்கள், பார்த்து உங்களுடைய நட்போட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தம்பி ஞானசேகர் பேசின வீடியோ வந்து இதோட நான் இணைச்சிருக்கேன். இதை ஏன் நான் இணைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளையும் இப்படி தன்னார்வலர்கள், இளைஞர்கள் சுயநலமின்றி பொதுநலத்திற்காக நம்ம வந்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அப்படி வேலை செய்யும் பட்சத்தில் நிறைய பாதிப்புக்குள்ளாகிறவும் நம்ம செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை வந்து ஒரு யூனிட்டியாக சேர்ந்து, ஒரு குழுவாக சேர்ந்து, ஒரு அமைப்பாக சேர்ந்துனா ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்கணும். இப்போ தம்பிக்கு ஒரு அமைப்பு, ஒரு யூனிட்டி அந்த மாதிரி அவர் இருக்கிறனால அவர் அதை முன்னெடுத்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே போல் நீங்களும் உங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ஐந்து இளைஞர்கள் ஒன்று சேர்ந்தீங்கன்னா உங்கள் கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய தவறுகளை நீங்கள் தாராளமாக தட்டி கேட்டுற முடியும். சரியான பயனாளிகளுக்கு அந்த திட்டங்களை நம்மளால் கொண்டு போய் சேர்த்துற முடியும். ஸோ அந்த நோக்கம் தான் நம்முடைய நோக்கமே தவிர மற்றபடி எந்த உள்நோக்கம் கிடையாது. அரசு கொண்டு வருகிற திட்டங்கள் சரியான பயனாளிகளுக்கு போய் சேர்ந்துடணும். ஸோ ஏழை எளிய மக்கள் நல்லா இருக்கணும். ஸோ அதற்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யணுங்கிற ஒற்றை நோக்கத்துக்காக மட்டும்தான் நாம் இது போன்ற காணொலி பதிவுகளை பதிவிடுகிறோம் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். தம்பி ஞானசேகருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிட்டு அந்த வீடியோ இணைச்சிருக்கேன். உறவுகள் பாருங்கள், உங்கள் நட்போட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய கிராம ஊராட்சிகள் விழிப்படையட்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். மீண்டும் நல்ல உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.
இருபத்தெட்டாம் தேதி நடத்தினாங்க, கிராம சபை நடத்தினாங்க. அந்த திட்டம் எப்படின்னா, இங்கே எங்கள் எங்கள் பகுதியில், அதாவது மதுரை மாவட்டம் அறுநூத்தி அறுபத்தஞ்சு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் கச்சைக்கட்டி கிராமத்தில் என்ன நடத்துகிறாங்கன்னா, சிறப்பு கிராம சபை அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு யாருக்குமே தெரியப்படுத்தலை. எந்த வகையில், அதாவது ஒலிபெருக்கி வாயிலாக தெரியப்படுத்தணும், தண்டோரா வாயிலாக தெரியப்படுத்தணும், பிட் நோட்டீஸ் கொடுக்கணும், இல்லாட்டி துண்டு பிரச்சாரம் ஏதாவது கொடுக்கணும், சுவரொட்டி கொடுக்கணும். இந்த மாதிரியான எந்த ஒரு முறையுமே கையாளாமல் இவங்க மாட்டுக்கு ஒரு துப்புரவு பணியாளர் ஒரு அஞ்சு பேரும், மா நம்ம மா மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டத்திலேருந்து ஒரு நூறு ஒரு இருபது பேரும் அழைச்சி வந்து இங்கே வந்து உட்கார வச்சுட்டு அவங்கள ஒரு ஸ்டில் பண்ணிவிட்டு நாங்கள் கூட்டத்தை நடத்திட்டோம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரியா போயிட்டு இருந்தால் மக்களின் வரிப்பணம் என்ன ஆகுது? இதுக்கு வந்து காவல்துறை அதிகாரி பொறுப்பு போடுறாங்க. இந்த கூட்டத்தில் வந்து நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கணும், இல்லை செயலாளர் இருக்கணும், விஓ இருக்கணும், நம்ம வேளாண்மை துறை அதிகாரி இருக்கணும், கால்நடைத்துறை அதிகாரி இருக்கணும், மின்வளத்துறை அதிகாரி இருக்கணும், மக்கள் நலன் அப்படி இருக்கணும், இளைஞர் நலன் அந்த திட்டத்துலேருந்து அந்த குரூப் இருக்கணும், விபிடிபி குரூப் அந்த குரூப் இருக்கணும். இந்த மாதிரி எந்த ஒரு யாருக்குமே முன்னறிவிப்புமே கொடுக்காம இப்படி நடத்தினா மக்களுக்கு எந்த விதத்துலையும், சொல்லப்போனால் கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கிராம மக்களுக்கே தெரியாமல் கச்சைக்கட்டி கிராமத்தில் வந்து இந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க. அதை வந்து நாங்கள் அன்னைக்கு வந்து பிடிஓ மேடம்லாம் அங்கே வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து இந்த வாதத்தை நாங்கள் முன் வச்சோம். எப்படி வச்சோம் அப்படின்னா, மக்களுக்கு தெரியாமல் எதனால் நடத்துகிறீங்க, இதை வந்து மக்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தி நடத்துங்கம்மா, ஏன் அந்த முறையை கையாளுறீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை நாங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கூட்டத்தை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சொன்னதன் காரணமாக அன்றைக்கி அந்த கூட்டம் நாங்கள் கலைக்கப்பட்டுருச்சு. கலைக்கப்பட்டதன் அடிப்படையில் நாங்கள் போயிட்டோம். அது குறித்து அன்றைக்கி சிஎம் பெட்டிஷன், அதாவது ம முதல்வரின் முகவரித்துறைக்கு வந்து நாங்கள் சிஎம் பெட்டிஷன் பதிவு பண்ணோம். பதிவு பண்ணதுக்கு அவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மறுநாளே ரெண்டு நாள்லேயே பதில் கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டாவது நாள் பதில் கொடுத்தது எப்படின்னா, இங்கே வந்து சிட்டிங்கில் வந்து அந்த நிமிஷம் உட்காந்தாங்க பார்த்தீங்களா, அந்த துப்புரவு பணியாளரும் மக்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வந்து வந்தவங்களும் அவங்க உட்காந்து அந்த ஃபோட்டோ ஜிபிஎஸ் ஃபோட்டோவை எடுத்து அதை ம மகாத்மா அதாவது ம மக்கள் முதல்வர் முகவரித்துறையிலேருந்து எனக்கு பதிலாக வந்து அதை கொடுக்குறாங்க. நாங்கள் கூட்டம் நடை வெற்றிகரமாக நடத்தி முடித்து விட்டோம்னு சொல்லி. இப்படி நடத்தினா எந்த மக்களுக்கு வந்து இந்த செய்தி போய் சேரும்? இந்த கூட்டத்தோட மைய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம கலைஞரின் கனவில்ல திட்டத்தை பற்றி விவாதிக்கிறது. இன்னொன்று வந்து இந்திரா காலனி குடியிருப்பு திட்டத்தை பற்றி டேமேஜ் ஆயிருந்தால் ஐம்பதாயிரம் பணமும், அது அதிக டேமேஜ் ஆயிருந்தால் ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுக்குறதா சொல்லி தான் இந்த கருப்பொருள், இந்த கூட்டத்தோட கருப்பொருள். இது குறித்து இந்த கிராம மக்களுக்கு யாருக்குமே தெரியல. அது குறித்து தான் இன்றைக்கி நம்ம பஞ்சாயத்து தலைவரோட வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த கூட்டம் மீண்டும் நடைபெறணும்னு தான் எங்களோட ம மொத்த மக்களோட கோரிக்கையாக இருக்குது. எல்லா மக்களும் ப பயனடையணும். இது வந்து மக்களோட இந்த கிராம சபைக்குன்னு தனியாக வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து பண்டு ஒதுக்குறாங்க, நிதி ஒதுக்குறாங்க. அன்னைக்கு அந்த தலைவருக்கு வந்து சிறப்பு ஊதியம் கொடுக்குறாங்க, மெம்பருக்கு சிறப்பு ஊதியம் கொடுக்குறாங்க. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மெம்பரே கிடையாது, ஒரு மூணு மெம்பர் தான் இருந்தாங்க. அந்த ஒரு காணொலி வீடியோ எல்லாமே சமூக வலைதளங்களில் நாங்கள் வந்து லைவ் போட்டிருக்கோம். நாங்கள் எங்களால் முடிஞ்சதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். இது மீண்டும் வந்து இந்த கிராம சபை நடக்கணும், இதுதான் எங்களோட நோக்கமே. வேறு எந்த நோக்கமும் இல்லை. இதில் எந்த ஒரு உள்நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் நடத்துறீங்களே, ஏன் இப்படி நடத்தி என்னத்தை சாதிக்க போகிறீங்க?
அதுதான் எங்களோட ஒரு இதாக இருக்குது. எல்லாரோட மக்களுக்கு வந்து ஏழு நாட்களுக்கு முன்பு தெரியப்படுத்தணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அந்த ஆறு ஏ ஏயின் படி
இல்லை, இந்த கூட்டத்தை பற்றி இப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போ கூட்டம் நடத்துறதை ஏற்றுக்கிறீங்களா? ரத்து பண்ணிட்டு வேறு மறுபடியும் நடத்த சொல்கிறீங்க? நடத்தணும்.
ரத்து பண்ணி திரும்ப கூட்டம் நடத்தணும். திரும்ப அந்த கூட்டம் நடத்தினா தான் சார் மக்களுக்கு தெரியும். எத்தனையோ பேர்த்துக்கு தெரியாமே நடந்து நடந்து முடிஞ்சுன்னா இது எதுக்கு சார்? அன்னைக்கு வந்து எவ்வளோ வரி பணங்கள் வேஸ்ட் ஆகுது சார். காவல்துறை அதிகாரி வந்து பாதுகாக்கிறாங்க, அவங்களோட நேரம் விரயமாகுது. இங்கே நாங்கள் சமூக ஆர்வலராகிய நாங்கள் தடுக்கலாட்டி இந்த இது யாருக்கும் தெரியாமல் போயிருக்கோம்.
சரி, ம- மனுக்கு என்ன சொல்லியிருக்காரு உங்கள்?
மனுக்கு வந்து நாங்கள் வந்து வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரிகிட்ட வந்து கொடுத்துட்டு நாங்கள் என்ன இன்னும் பரிசீலனை பண்ணி நாங்கள் இப்போ கேட்குறோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இது நடந்தது தான் நல்லது. இதாட்டி மேற்கொண்டு இதுக்கான அடுத்த கட்டம் என்ன என்ன முயற்சி வேணால் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். மக்களை கூப்பிட்டு நாங்கள் சாலை மறியல் பண்ணால் கூட நாங்கள் தயாரான சூழ்நிலையில தான் இருக்கோம், இவங்க நடத்தலை அப்படின்ற காரணத்தினால.
உங்கள் பேர்?
என்னோட பேர் சமூக ஆர்வலர் மு ஞானசேகரன்.